வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் ஒரு இயற்தமிழ் திருக்குறள்லேருந்து ஒரு பாடல். என்ன பாடல் என்றால், நாடு என்ற அதிகாரம் 74வது அதிகாரத்திலிருந்து நாடு என்ற தலைப்பில் 734வது திருக்குறள். மிக அழகான திருக்குறள். நாடுக்கு இலக்கணம் சொல்கிறார் வள்ளுவர். ஒரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு நாடுன்னா என்னென்னலாம் சேராமல் இருக்கணும் அப்படின்னா, ஒரு பசியும், அந்த நாட்டில் பசியே இருக்கக்கூடாது. முன்னெல்லாம் வந்து ஸ்டார்விங் டெத்துன்னு சொல்லுவாங்க, பசி பட்டினால் இறப்பது. அதெல்லாம் இப்போ கிடையாது. அந்த மாதிரி நிறைய கிடையாது, எங்கேயுமே பார்க்க முடியல. நம்ம குறிப்பாக நம்ம மாநிலத்தில் பார்க்க முடியல. அப்படி ஒன்று. ஓவா பிணியும், அதாவது நீக்க இயலாத பிணி, நோய்களே இருக்கக்கூடாது. ஆரோக்கியமான நாட்டு மனிதர்கள் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கொள்வது. அதே மாதிரி சிறு பகையும், எப்போ யார் படையெடுத்து வருவாங்களோ, எப்போ நமக்கு பகை வருமோ அப்படின்னு இல்லாமல், பகையே இல்லாமல் அண்டை நாடுகளோட நட்பு நாடுகளாக இருப்பது. இது நம்ம அநேகமாக நம்ம வந்து நட்பு நாடு கடைப்பிடிக்கிறோம், நம்ம இந்தியா கடைப்பிடிக்குது. அப்படி இதெல்லாம் சேராது இயல்வது நாடு. ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பசியும் இருக்குது. ஒரு பசினா ரொம்ப மோசமான பசி இருக்கக்கூடாது. ஓவா பிணியும், தீர முடியாத வியாதிகளே இருக்கக்கூடாது. ஆரோக்கியமாக நலம் வாய்ந்த ஒரு நபர்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி சிறு பகையும், பகை என்பதே இருக்கக்கூடாது. எல்லாரோடும் நல்ல நட்பும் பரஸ்பர அன்புமாக இருக்க வேண்டும். அப்படி சேராது இயல்வது நாடு. இது எதுவும் சேராமல் இருக்கிறது தான் சிறந்த நாடுக்கு பொருள் என்று வள்ளுவர், ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. மிக அழகான குறள் இல்லையா? இதை படிப்போம், தெரிந்து கொள்வோம். நன்றி.